श्रीकुम वरमत वबरकातू संङ कुड़ी मीन कले என்று ஓதப்பட்ட சூரத்து நிசாவினுடைய கடைசி பகுதியில அல்லாஹு தாலா அதற்கு ஈசா சம்பந்தமான சில காரியங்களை சொல்லி சொல்லிக்காம்பிக்கிறார் இந்த உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் வந்தார்கள் எத்தனையோ சீர்திருத்தவாதிகள் வந்தார்கள் ஆனால் வந்த தலைவர்களும் சீர்திருத்தவாதிகளும் தமது காலத்தைய அல்லது அவர்களுக்கு முன்னாடுள்ள காலத்தினுடைய பிரச்சனைகளுக்குத்தான் தீர்வு சொன்னார் இந்த உலகத்திலேயே அதற்கு விதிவிலக்கான தலைவர் முகமது மாத்திரம்தான் தங்களுடைய காலத்தினுடைய அவர்களுக்கு முந்தைய காலத்தினுடைய பிரச்சனை என்று மாத்திரம் அல்ல அதற்கு பின்னால் இனிமேல் உலகத்தில் வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கண்டவர்கள் தீர்வு சொன்னவர்கள் கண்மணி ரசூர் உர் ராஹி சல்லாசன் மாத்திரம்தான் தனக்கு பின்னால் இந்த உலகத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்னென்ன குழப்பங்கள் வரும் அந்த குழப்பங்களுக்கான தீர்வு என்ன எந்த காரியத்தை நாம் எடுத்துக்கொண்டால் அதற்கான தீர்வு ஏற்படும் என்று எல்லா காரியத்தை குறித்தோம் நம்முடைய பார்வை கொஞ்சம் அகந்திருக்குமானால் நம்முடைய பார்வை விசாரமாக இருக்குமானால் ஆழமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் எந்த குழப்பத்தையும் அதற்கான தீர்வுகளையும் சரதா செல்வம் சொல்லாமல் விட்டதே இல்லை பல்வேறு ஹரி பேரைய இழத்தி அலன்னாசி ஜமானோன் இயத்தி அலன்னாசி ஜமானோன் இப்படி ஒரு காலம் வரும் இப்படி ஒரு காலம் வரும் இப்படி ஒரு காலம் வரும் இந்த சொன்னார்கள் இயத்தி அலன்னாசி ஜமானோன் இப்படியும் ஒரு காலம் வரும் உங்களுடைய மொத்த கவலையே பிரச்சனைய வைத்து பிரச்சனை தான் சொல்லாங்க சொன்னாங்க அவளுடைய கவலை எல்லாம் ஒரே கவலைதான் அவளுடைய வாழ்வாதார பிரச்சனை தான் ஒரு சரப்புகும் கௌரவமா வாழணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க நிசாவும் அவருடைய கிவிலா வந்து பெண்கள் தான் சொன்னார் உங்களுடைய கிவிலா என்பது பெண்கள் தான் பல விச விசேஷமான அர்த்தம் உள்ளது அவனுடைய தீன் என்னன்னு சொன்னா தராஹிமகும் உலகத்தில் தீனார்களும் பணம்தான் அவங்களுடைய தீனே அவருடைய மொத்த தீன் அப்படின்னு அவங்க நினைச்சிருக்கிறதே அவங்களுடைய பொருளாதாரத்தை தான் இந்த உலகத்தினுடைய படைப்பினங்களில் ஆக கெட்டவர்கள் என்று சொன்னார் அல்ல அதை விட்டு நம்மை பாதுகாக்கவே உலகத்தில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகள் அதற்கான தீர்வுகள் குழப்பங்கள் அதற்கான வழிவகைகள் என்னவென்று இந்த உலகத்திலே சொல்லித் தந்தவர்கள் கண்மணி ரசூ ரூபாய் சராசர் அந்த அடிப்படையிலே இந்த உலகத்தில் கடைசி காலகட்டத்தில் ஒரு குழப்பம் ஏற்படும் இதுவரை வந்த எல்லாம் அதை விட பெரிய குழப்பம் எதுவுமே இல்லை அதனால்தான் அந்த கடைசி காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த குழப்பங்களை குறித்து உலகத்தில் வந்த எல்லா நவிவார்களும் எச்சரித்திருக்கிறார்கள் மாமின் நபியின் இல்லா உக்கதா இந்த உலகத்தில் கடைசி காலத்தில் தஜ்ஜால் என்பவனுடைய ஒரு குழப்பம் வரும் அது சாதாரண குழப்பம் அல்ல உலகத்தில் வந்த அவ்வளவு நபிமா தற்னுடைய சமூகத்திற்கு சொன்னார்கள் உலகத்திலேயே பெரிய குழப்பம் தஜ்ஜாலுடைய குழப்பம் தான் சொன்னார் செல்லா செல்லம் சொல்லிவிட்டு சொன்னார்கள் அந்த குழப்பம் என்னுடைய உம்மத்தினுடைய கடைசியில் தான் அது ஏற்படும் என்று சொன்னார் அந்த குழப்பம் என்ன என்பதை பற்றி தஜ்ஜால்னா யார் எந்த காலத்தில் வருவான் எவ்வளவு காலம் இருப்பான் என்னென்ன அநியாயங்கள் செய்வான் அவனுடைய அடையாளங்கள் என்ன எல்லாவற்றையும் துல்லியமாக சொல்லி இருக்கிறார் எல்லாவற்றையும் துல்லியமாக சொல்லியிருக்கிறார் இருக்கிறார் அதே போல அந்த குழப்பத்திற்கான முடிவு என்ன அதற்கு முடிவு எழுபவர் யார் அந்த குழப்பமான காலகட்டத்திலும் நீங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்குண்டான வழி என்ன எல்லா காலகட்டத்தினுடைய குழப்பங்களிலிருந்தும் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு சூரத்தில் ஓதி ஓதிவார்கள் என்று சொன்னார் ஒரு ஜும்மாவிலும் சூரத்தில் ககுதை ஓதி வந்தால் அந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளில் குழப்பங்களில் நீங்கள் ஆளாக மாட்டீர்கள் அல்ல உங்களை பாதுகாத்து வருவார் என்ன உலகத்தினுடைய குழப்பங்களில் எல்லாம் ஆகமிச்ச குழப்பமான தஜாருடைய குழப்பத்தில் இருந்து யார் இந்த சூழத்திற்காகவே ஓடி வருகிறார்கள் ஜுமாவுடைய நாளில் அல்லது பகலில் ஜுமாவுடைய இரவிலோ ஒரு பகலில் ஓடி வருகிறார்களோ அந்த குழப்பங்களில் பாதுகாப்பு விடுவார் என்று சொன்னால் மனிதன் தடுமாறிப்பை விடுவான் சில குழப்பங்கள்ல வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரிலாம் சொல்றான் அவன் ஆயிரம் மாதிரி தெரியுது சரியா தெரியுற மாதிரி தெரியுது அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ என்று அவன் கொஞ்சம் ஒரு சாய்வு ஏற்பட்டா கூட்டம் கூட்டம் சேர்க்கணும்னு சொல்லுவான் கூட்டத்துக்கு போனா வைங்க கொஞ்சம் பேர் கூடுறான்னா கூட்டம் கூட்டிட்டு சேர்க்கும் அப்ப அதனால அது விரும்புறான் இல்லைய நிர்பந்தமா அது போக வந்துருது வந்துடுது கொஞ்சமா போய் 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 அதை சேர்ந்து விழுந்துடறான் அப்ப அதனால அந்த குழப்பங்கள் இருந்து அதனாலதான் அப்பிட்ட சொல்லணும் இல்லையா எல்லாம் என்னுடைய அறிவை என்னுடைய அழகோராக நீ ஆக்கி விடாது எனக்கு என்னுடைய நண்பர்களை என்னுடைய தீனாக நீ ஆக்கி விடாது உன்னுடைய குலத்திலிருந்து உண்டான ஹிதாயத்தையும் உன் அருள் பெற்று நன்மக்கள் படர்ந்த அந்த பாதையையும் என்னுடைய வாழ்க்கையில் நீ ஆக்கியிருக்கப்பட்ட கேட்டுக்கிட்டே இருக்க அருமையானவர்களே உலகத்தில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகள் குழப்பங்கள் அதற்கான தீர்வுகளை சல்லாசலம் சொன்னார்கள் அந்த அந்த வகையிலே உலகத்தினுடைய குழப்பங்களில் எல்லாம் ஆக பெரிய குழப்பம் எந்த குழப்பம் தாங்க தஜாவுடைய குழப்பம் அந்த பிரச்சனைக்கு அந்த குழப்பத்திற்கு தீர்வு காணுவதற்காக அல்லாஹு தேர்ந்தெடுத்த ஒரு அடியார் தான் ஈசாலை ஈசாலா கடைசி காலகட்டத்தில் வரக்கூடிய குழப்பம் என்பதனாலும் அந்த கடைசி காலகட்டத்தினுடைய குழப்பத்தை தீர்க்க தீர்க்க வருபவர் எந்த காரணத்தினாலும் இந்த ரெண்டு பேரை பத்தி விளக்கமா சொல்லணும் ரெண்டு பேரை பத்தி விளக்கமா சொல்லணுமா இல்லையா அப்படின்னா தான் இன்னைக்குள்ள பிரச்சனை இல்லை நாளைக்குள்ள பிரச்சனை இல்லை நாளைக்கு வருதாலும் பிரச்சனை இல்லை இனிமே ஒரு காலங்களை கடந்து எவ்வளவு காலம்னு தெரியல அவ்வளவு காலம் கடந்து வர வேண்டிய ஒரு பிரச்சனை அது எப்படி இருக்கும் அந்த பிரச்சனை அந்த தீர்வு தீர்வு அந்த பிரச்சனைக்கான தீர்வு யார் எப்படி செய்வார்கள் என்பதை குறித்தெல்லாம் சல்லா செல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள் குரானவதை பத்தி நமக்கு வடக்கம் சொல்லியிருக்காரு அதனாலதான் நமது உயிரின மேலான கண்மணி சூழ்ந்த அவங்களை பத்தி குரான் சிறைவுல ஒரு நாரஞ்ச இடத்துலதான் வந்திருக்கு அவனுடைய திருநாமம் செல்லப்பட்டது ஆனால் ஹதரத் ஈசா அலை இஸ்லாமுடைய பெயர் குரானில இருபத்தி ஐந்து இடத்தில் செல்லப்பட்டிருக்கிறார் ஈசா அலை உடைய பெயர் குரான் ஷரீஃபிலே இருபத்தி ஐந்து இடத்திலே செல்லப்பட்டிருக்கிறது அது மாதிரி அண்ணனுடைய அருமை தாய் அன்னை ஹதீஜாரதிலாஹு ரவிடைய பேராலையில அத்தியின் அத்தியாயம் இல்ல ஒரு சூரா இல்லை ஆனால் ஹதரத் ஈசா அலை உடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் பேரால ஒரு சூரா இருக்கிறது இன்னும் சொல்ல போனால் சல்லாசனுடைய குடும்பத்தை பற்றி கூட விவரமாக குரான் இல்லை இல்லை ஆனால் அல்லாஹு தாலா ஈசாலை குடும்ப வரலாறு என்று ஒரு சூரத்திற்கு அல்லாஹு தாலா பெயர் வைத்து அந்த குடும்பத்தினுடைய வரலாற்றை பற்றி விரிவாக சொல்லி காண்பிக்கிறார் ஏனென்று சொன்னால் அந்த குழப்பத்திற்கான தீர்வை செய்பவராக ஈசா அலை இஸ்லாம் இருப்பார் என்ற காரணத்தினால் இன்னைக்கு உலகத்துல முஸ்லிம்கள் தரப்புல ஒண்ணு கிறிஸ்தவர்கள் தரும் அந்த குரான்ல வளம் வாலீன் என்று சொன்னானே வழிகட்டவர்கள் என்று சொன்னான் அவங்க என்ன சொல்றாங்க ஈசா அலி இஸ்லாமுடைய விஷயத்துல புனித வெள்ளி அன்று சிலுவையில் அறையப்பட்டார் புனித வெள்ளி அன்று சில மூணு நாள் கழிச்சு ஈஸ்டர் சண்டே அதுக்கப்புறம் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு சொல்றாங்க குரான் என்று வாழப்பட்ட இந்த சூரத்தில் நிசாவுடைய கடைசி அல்லா சொல்றான் ஓமா கத்தலு ஓமா சலபு ஈசா அலை மரணிக்கவும் இல்லை சிலுவையில் அறையப்படவும் இல்லை குலாம் தெளிவான இந்த உலகத்தினுடைய வழிகாட்டுதல் யாராவது அப்படி நினைத்தால் ஈவானுக்கு பாதிப்பு ஈசா இஸ்லாம் அவர்கள் கொலை செய்யவும் இல்லை அவர்களை அவர்கள் சிலுவையில் அறையப்படவும் இல்லை மாறாக யூதர்களுடைய சதியின் காரணத்தினால் அன்பு ஈசா அலை தோட்டமுள்ள ஒருவர் அப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஆக்கப்பட்டார் தவிர ஈசா அல்லா உயர்த்தி விட்டான் என்று குலாம் சொல்றார் ஈசா அலை இஸ்லாமே அல்லாஹு கண்ணளவில் உயர்த்தி கொண்டான் என்று அருள்மறை நமக்கு சொல்லி காண்பிக்கிறது

பிறப்ப அதிசயம் அதே போல அவங்களுடைய தாயாருடைய தகப்பனார் வேறு அண்ணா சொல்றான் தாயாருடைய தகப்பனார் உன்னுடைய தாயார் வேறு அதிசயம் வருது ஹன்னான் சொல்லி தாயாருடைய தகப்பனார் இம்ரான் தாயாருடைய தகப்பனார் வேறு புராணி சொல்லப்பட்டிருக்கு அவங்க அவருடைய மாமா பேர் சொல்லப்பட்டிருக்கு ஹாரூன் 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 அலை இஸ்லாம் ஹாரூனுடைய சகோதரியே அது ஆரு நபி அல்ல ஹாரூனுடைய சகோதரியேன்னு சொல்லி குலான் சலீஃப் அதற்கு மரியமலை பார்த்து கூப்பிடுவாங்களே ஹாரூன் என்பது அதற்கு மரியமலை இஸ்லாமுடைய அவங்களுடைய சகோதரர் அப்ப ஈசா அலை அவங்க அது மாதிரி அவங்களுடைய பாட்டி அவங்களுடைய நேர்ச்ச ஈசா அலை தாயாருடைய தாயார் ஒரு நேர்ச்ச வச்சாங்க எனக்கு வந்து என்னுடைய வயிற்றுல வந்து ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்தான் நான் பைத்தி முக்கந்தசுக்கு அந்த பிள்ளையை நேர்ந்து விட்டுருவேன்னு சொன்னாங்க இல்லையா பிறந்தது பொம்பட பிள்ளையா பிறந்துச்சு அப்ப அவங்களுடைய நேர்ச்சை அதை பற்றி அல்லாஹ் குரான் சிறீதையை சொல்கிறார் பெண் குழந்தை பிறந்ததை பற்றி அல்லாஹ் சொல்கிறார் அந்த பெண் குழந்தைக்கு மரியம் என்று பெயர் வைத்ததை மரியம் மரியம் என்று பெயர் வைத்ததை அல்லாஹ் எல்லாம் சொல்கிறார் அது மாதிரி இந்த உலகத்தில் மரியம் அலை இஸ்லாமுக்கும் அவங்களுடைய பிள்ளை ஈசா அலை இஸ்லாமுக்கும் கொடுக்கப்படக்கூடிய அந்த மகத்தான வாக்கியம் உலகத்தில் யாருக்கும் கொடுக்கப்படாத சைத்தானுடைய திங்கல் என்று பாதுகாப்பு அல்லாமே அவர்களுக்கு கொடுத்ததை அருள்முறை குரான் சரீஃப் நமக்கு சொல்லி காம்பிக்கிறது அது மாதிரி அவங்க வழக்கத்தில் இல்லாத படங்களை ஈசா வளர்க்கின்ற நேரத்திலே வழக்கத்தில் இல்லாத பழ வகைகள் எல்லாம் அந்த காலகட்டத்தில் கிடைக்காத அந்த ஊரில் கிடைக்காத பட வகைகள் எல்லாம் அவர்களுக்கு கிடைத்ததை குரான் செரீஃப் சொல்லி காம்பிக்கிறது அது மாதிரி அவர்களுடைய வளர்த்த யார் வளர்ப்பது அதுல சர்ச்சை வந்துச்சு உங்களை வளர்ப்பதிலே சர்ச்சை வந்த நேரத்தில் அதற்கா சீட்டு குளித்து போட்டதை குரான் செடையும் சொல்கிறது பொறுப்பில் வளர்ந்தார்கள் அதை பற்றி குரான் செடியை சொல்கிறது அது மாதிரி மெஹ்ராவில் தங்கி இருந்த நேரத்தில் அந்தாவிட்டாலும் அவனுடைய உடத்திலிருந்து மறைமுகமான உதவி வந்ததை குரான் சரியில் சொல்கிறது மலக்குமார்கள் மரியம் அலிஸ்லாம் இடத்தில் உரையாணியை குரான் செய்ய சொல்கிறது அது மாதிரி எதிர்த்து மரியம் அலே இஸ்லாம் அவர்கள் அவங்க ஐந்தில் இருந்து பரிசுத்தமான நிலையையும் இறை நெருக்கத்தை பெற்றவர்களாக இருந்ததையும் குரான்செனில் சொல்லி காண்பிக்கிறது உலகத்தில் பெண்கள் எல்லாம் அன்னை மரியமலை சலாம் அவர்கள் தலை சிறந்த பெண்மணி குரான்செனை பாராட்டி சொல்கிறது சொல்லாசல்லும் சொன்னார்கள் உலகத்திலேயே ஆக தலை சிறந்த பெண்கள் நான்கு பேர் தான் ஒன்று மரியமலை கரீஜா அம்மையார் அவர்கள் ஆசியா அம்மா அவர்கள் அன்னை அதிமாரதி அவர்கள் பாத்தி மாரதி என்பாகும் அவர்கள் அவருடைய நடவடிக்கைகளை குரான் சொல்கிறது வரியவலை ஈசா அலைடைய நடவடிக்கைகளை பற்றி குலான்செல்லி பேசுகிறது அதற்கு வரியவலை ஒருங்கியிருந்தார்கள் அணிந்திருந்தார்கள் மனித தோற்றத்தில் அவர்கள் எல்லாம் குரானுடைய ஆய்வு மனித தோற்றத்தில் மலக்குமார்கள் வந்தார்கள் அவர்களிடத்தில் ஆச்சரியமான வினாவை தொடுத்தார்கள் அண்ணா எலாமும் எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் யாரும் வரும் எம்சஸ் பஷர் ஆணம் என்னை தொடவில்லை தீண்டவில்லை எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் கேட்டார்கள் ஆண் இல்லாமல் குரான் குழந்தையை கொள்வதற்கும் அல்ல ஆற்றல் உள்ளவன் என்று மதக்குமார்கள் பதில் சொன்னார்கள் பிரசோத்தினுடைய வழி இருந்தது அவர்களுக்கு குழந்தையினுடைய ஏற்பட்டது பெரசவ வழி வந்தது அதிர்ந்து மரியம் அலி இஸ்லாம் அவர்கள் மவுட மனதும் இருந்தார்கள் குரான் சரி சொல்கிறது விரிவாக விரிவாக மிக மிக விரிவாக குரான் சிறைகள் அல்லாஹு தாலா பேசுகிறார் அதே போல அவருடைய வயத்திலே குழந்தை இருக்கின்ற நேரத்தில் அந்த குழந்தை ஈசா அலி இஸ்லாம் அந்த குழந்தை பேசியதை எல்லாம் சொல்கிறார் அதனால தீசா அலைசலாம் பெற்றெடுக்கப்பட்டதற்கு பின்னாலே எல்லாம் உயிர் கொடுத்தது எல்லாம் சொல்கிறான் பிறவி குருடு அது மாதிரி பல்வேறு நிலையிலே உள்ள கடும் நோய்களுக்கெல்லாம் அந்த ஈசா அலிஸ்லாம் அவர்கள் அவர்கள் சிபாவை கொடுத்தார் மதி குரான் சரி சொல்கிறது நீங்க என்ன சாப்பிட்டு வந்தீங்க உங்க வீட்டுல என்ன சேகரிச்சை வச்சிருக்கிறீங்க சேமிப்பு எவ்வளவு வச்சிருக்கிறீங்க என்னத்தையும் சொல்ல தெரியும் இருக்கும் உனகை வயிறுத்திக்கும் என்னென்ன சேமிப்பு வச்சிருக்கிறீங்க என்னென்ன சாப்பிட்டு இருக்கிறீங்க எல்லாத்தையும் சொல்ல தெரியும் சொல்லி ஈசா அலி இஸ்லாம் ஒவ்வொரு காரியங்களையும் அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கிறார் அது மாதிரி ஈசா அலி இஸ்லாமுடைய மொத்த வாழ்வும் அதிசயம் அவர்களை அல்லாஹு தாலா காப்பாற்றிய விதமும் அதிசயம் ஈசா அலுலாவுடைய மொத்த வாழ்க்கையும் அதிசயம் அல்லாஹு தாலா அவர்களை காப்பாற்றிய இளைஞர்களுடைய சதியிலிருந்து அல்லாஹு தாலா அவர்களை காப்பாற்றிய அந்த விதமும் அதிசயம் வானடலில் அல்லாஹு தாலா அவர்களை உயர்த்தி கொண்டான் அவருடைய அங்கு அடையாளங்களை பற்றி குரானும் ஹதீதிலும் சொல்லி காட்டப்பட்டிருக்கிறது ரொம்ப அழகாக இருப்பார்கள் இசாலி இஸ்லாம் நடுநிலை உயரமாக இருப்பார்கள் சிவப்பு கலந்த வெண்மையில இருப்பார்கள் மஞ்சள் நிறத்தில் இரண்டு துண்டுகள் போட்டிருப்பார்கள் பூமியில் அவர்கள் வந்து நாற்பது வருஷ காலம் பூமியில் இருப்பார்கள் சொன்னாங்க அவங்களை பத்தி அவ்வளவு துல்லியமாக நாற்பது வருஷ காலம் உலகத்தில் அவர்கள் இருப்பார்கள் சல்லா சல செய்தனா உருவத்துக்கு சத்தி சகாபி சுட்டிக்காட்டி சொன்னார்கள் இவங்கள மாதிரி இருப்பாங்க ஈசா அலிசலாம் சத்தபிள் தான் அவர்களை சுட்டிக்காட்டி இவங்கள மாதிரி இருப்பார்கள் தான் அவர்கள் இறப்பார்கள் பாபு முற்கு என்ற இடத்தில் சந்தித்தவனை அவனை வீழ்த்துவார்கள் அவனை கொலை செய்வார்கள் அந்த பித்ராவுக்கு முடிவு காண்பார்கள் என்று செல்லந்த அலை செல்லம் அவர்கள் அதற்கு ஈசா அலை குறித்து சொன்னார்கள் பெருமானாருக்கு பக்கத்தில் அடக்கப்பெறுவார்கள் வருது பல்வேறு வாய்த்துகளில் வரக்கூடிய செய்தி அருமையானவர்களே கியாமத்தினுடைய நெருக்கத்தில் வான் மண்டலத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வருவார்கள் தலையிலே பெரிய தொட்டி போன்றிருவார்கள் இரு கைகளையும் மனத்துவார்களுடைய தோலின் மீது அவர்கள் பிரித்தவர்களாக பூமிக்கு அவர்கள் இறங்கி வருவார்கள் கண்மணி ரசூடு செல்வம் சொல்லி காட்டுவார்கள் அதே போல வரலாற்றில் மாபெரிய ஈமானிய புரட்சிக்கு ஈசாலை செலவம் காரணமாக இருப்பார் உலகத்திலே ஈமானிய புரட்சி அதிலையும் இந்த உம்மத்து முகமது இல்லாவை நடக்கக்கூடிய ஈசா சலாம் இந்த உம்மத்தில் ஒருவராக வருவார் இந்த உம்மத்தில் ஒருவராக வந்து இந்த உம்மத்திலே கடைசி காலத்தில் ஏற்படக்கூடிய ஈமானுக்கு சோதனையான ஒரு காரியத்திலே அந்த மகத்தான புரட்சிக்கு தலைமை தாங்குவார்கள் அதற்கு ஈசாலை சலாம் என்று நமக்கு அருள்மலை சொல்லி காண்பிக்கிறார் தருமையானவர்களே ஏன் அல்லாவிட்டாரா இவ்வளவு விரிவாக சொல்லியிருக்கிறான் என்பதை நாம் ஓரளவு புரிந்து கொள்ளலாம் ஏன்ல்லாத்தார அவங்கள அவனுடைய குடும்பத்தை பெற்றோர அவனுடைய குடும்பம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் ஏன் சொல்லியிருக்கிறான்னு சொன்னா இந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய குழப்பங்களில் எல்லாம் பெரிய குழப்பம் தஜாருடைய குழப்பம் அந்த குழப்ப அந்த குழப்பத்திற்கு முடிவு காணக்கூடிய ஆற்றவராக அல்லாஹுவையால் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒருவர் தான் இந்த உண்மத்தில் ஒருவராக வரக்கூடிய அதற்கு ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் அதனால்தான் நல்லா தாரா வேறு யாரை பத்தியும் இந்த அளவிற்கு சொல்லாத அளவிற்கு விரிவாக நமக்கு சொல்லி காண்பிக்கிறார் மார்க்கத்திலே ஈசாலை இசலாம் உடைய அவ்வளவு வரலாறு துல்லியமாக சொல்லிக்காட்டப்பட்டிருக்கிறார் இந்த இடத்துல கூட அவங்க இருந்தாங்க இறந்தாங்கன்னு சொன்னீங்களே எப்ப இறந்தாங்க சொல்லுங்க பாபு என்று சொன்னால் நாம சொல்லல மைக்கேல் ஹாத் சொல்கிறார் உலகத்தின் தலைவர்களை ஆய்வு ஹாத்து சொல்கிறார் நாளில் இறந்தார் என்பதற்குண்டான தெளிவான வரலாறு அவங்களிடத்தில் இல்லை அவர்களிடத்தில் சொல்ல தெரியவில்லை என்று சொல்லி காண்பிக்கிறார் இறந்த அந்த வரலாறு இறந்தாங்கன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க இல்லையா உலகத்துல என்னைக்கு இறந்தார் எங்கே வச்சு இறந்தார் தெளிவான வரலாறு கூட அவங்களிடத்தில் இல்லை என்று அவர்களில் உள்ளவர்களை சொல்லி அளவிற்கு தான் ஒரு நிலை என்று சொன்னார் அவங்களுடைய வரலாறை அவ்வளவு துல்லியமாக சொல்லக்கூடிய பரிசுத்தமான குரான் சரி உலகத்தில் ஏற்படக்கூடிய அந்த குழப்பங்களுக்கு முடிவு கட்டக்கூடியவராக அதற்கு ஈசா அலை இஸ்லாம் நிற்பார் என்பதனால்தான் அல்லாஹு தாலா அவ்வளவு நமக்கு சொல்லித் தருகிறார் குரானுடைய உண்மையான மேன்மையான ஞானங்களை விளங்கும் நசீபை தந்திரன் குறிவானா அது வா வாழ்க்கையில் எல்லா காலத்திலும் நேர்வழியில் நின்று நிலைப்பதற்கு அல்லா நமக்கு நம் சந்ததிகளுக்கு சீவை தந்திருவானா எந்தெந்த காலகட்டத்திலும் எந்த குழப்பங்கள் ஏற்பட்டாலும் நாமும் நம்முடைய சந்ததிகளோ சருகிவிடாமல் நல்லா நம்மை பாதுகாத்துள்வானா ஆமே ஆமீன் ஆதமே அனில்லா இறப்பாதே